வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உண்மையை சொல்லுங்க, கடைசி தடவையா நீங்க நிம்மதியா கவலையே இல்லாம தூங்குனது எப்போ? நிம்மதியான தூக்கத்துக்கும் நாம கட்டிட்டு இருக்கிற இஎம்ஐக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? காலையில கண்ணை திறந்ததுமே, அடடா இந்த மாசம் வட்டி கட்டணுமே, கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ணுவாங்களோ, இப்படி ஒரு பதட்டத்துடன் தான் உங்க நாள் ஆரம்பிக்குதா? வீடு, காரு, கல்யாணம், படிப்புன்னு இந்த 4 எழுத்து கடன் நம்ம வாழ்க்கையில நிரந்தர விருந்தாளியா உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெருமையா நம்ம வீடுன்னு சொல்லிக்கிறோம், ஆனா இன்னொரு பக்கம் அந்த வீட்டோட ஒவ்வொரு செங்கல்லையும் வட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நாம ஏன் இப்படி வாழ்றோம்? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறோம், ஆனா சம்பாதிச்ச காசெல்லாம் வட்டிக்கும் தவணைக்குமா போகுது. நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு இருக்கு, ஆனா அவங்க பாக்கெட்டுக்குள்ளயும் இந்த கடன்கிற பூதம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலைமை மாறணுமா? கடன்ல இருந்து விடுபட்டு நிஜமாவே பணக்காரரா சுதந்திரமா வாழணுமா? அப்ப இந்த பதிவு உங்க வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையா இருக்க போகுது. இது வெறும் பேச்சில்ல, ஒரு எளிய திட்டம். நோட்ஸ் எடுத்துக்க தயாராயிருங்க. நண்பர்களே, நம்மளோட முதல் படி என்ன தெரியுமா? இருட்ட பார்த்து பயப்படாம சுவிட்ச் போட்டு வெளிச்சத்தை பார்க்கறது தான். அதாவது உங்க கடனோட உண்மையான அளவை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு பேப்பர் பேனா எடுங்க, இல்லனா உங்க மொபைல்ல ஒரு ஷீட் ஓபன் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற மொத்த கடனையும் வரிசையா எழுதுங்க. வரிசை 1, யார்கிட்ட இல்லனா எந்த பேங்க்ல கடன் வாங்குனீங்க? பேங்க் லோன், கிரெடிட் கார்டு, நண்பர்கள், கந்துவட்டி எல்லாமே. வரிசை 2, மொத்த அசல் தொகை எவ்வளவு? வரிசை 3, எவ்வளவு வட்டி விகிதம், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட். இதுதான் ரொம்ப முக்கியம். வரிசை 4, மாதாந்திர EMI எவ்வளவு? இந்த லிஸ்ட் பார்க்க பயமா இருக்கலாம், ஆனா இதுதான் உங்க சுதந்திரத்திற்கான மேப். இப்போ லிஸ்ட பாருங்க. கடன் அடைக்க 2 சூப்பர் சிம்பிள் வழிகள் இருக்கு. முதல் வழி பணிச்சரிவு முறை. இதுதான் மேத்தமேட்டிக்ஸ் படி சிறந்த வழி. உங்க லிஸ்ட்ல எந்த கடனுக்கு வட்டி விகிதம் அதிகமா இருக்கோ முதல்ல அதை எழுதுங்க. அடுத்த அதிக வட்டி, அதுக்கடுத்ததுன்னு வரிசைப்படுத்துங்க. நீங்க உங்களோட கூடுதல் பணத்தை அதிக வட்டி இருக்கிற கடனுக்கு மட்டும் செலுத்தணும். வட்டி குறையும் போது உங்க பணமும் மிச்சமாகும். இரண்டாவது வழி பனி உருண்டை முறை. இது மனரீதியா உங்களுக்கு தைரியம் கொடுக்கும். உங்க லிஸ்ட்ல எந்த கடன் தொகை ரொம்ப சின்னதா இருக்கோ முதல்ல அதை வரிசைப்படுத்துங்க. நீங்க உங்களோட கூடுதல் பணத்தை சின்ன கடனுக்கு மட்டும் செலுத்தணும். ஒரு சின்ன கடன் முடிஞ்சதும் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த உற்சாகம் உங்களை அடுத்த கடனை நோக்கி வேகமா நகர்த்தும். நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல பனி உருண்டை முறையில ஒரு 2 சின்ன கடனை முடிச்சிட்டு உங்களுக்குள்ள அந்த தன்னம்பிக்கை வந்ததும் அப்புறம் லாபகரமான பணிச்சரிவு முறைக்கு மாறுங்க. சரி, கடன் அதிகமா இருக்கு, ஆனா அடைக்க பணம் எங்க இருந்து வரும்? இருக்கிற சம்பளம் இஎம்ஐக்கே சரியா போகுதே. இங்கதான் நாம கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை செய்யணும். வெறும் EMI கட்டுறதை மட்டும் யோசிக்காதீங்க, அதை விட அதிகமா சம்பாதிக்க யோசிங்க. நம்ம ஆசைப்படுற பொருட்களால தான் நம்ம பாக்கெட் காலியாகுது.
ஒரு சின்ன விஷயம், நீங்க ஒரு புது ட்ரெஸ் வாங்க 2000 ரூபாய் செலவு பண்றீங்கன்னு வைப்போம். அந்த 2000 ரூபாய் உங்க கடன்ல மாசத்துக்கு 18% வட்டி இருக்கிற ஒரு பகுதியை குறைக்குது. அப்படின்னா நீங்க நிஜமாவே அந்த ட்ரெஸ்ஸோட விலையை கட்டுறதில்ல, நீங்க உங்க வருங்கால சுதந்திரத்தோட விலையை குறைக்கிறீங்க. ஒரு மாசம் நிறுத்தி பாருங்க. அனாவசியமான செலவுகள், சினிமா, அதிகப்படியான ஹோட்டல் சாப்பாடு, தேவையில்லாத ஷாப்பிங்க ஒரு மாசம் முழுசா நிறுத்தி பாருங்க. அந்த பணத்தை எல்லாம் எடுத்து உங்க லிஸ்ட்ல இருக்கிற சின்ன கடனுக்கு கட்டுங்க. குறைவான வட்டிக்காட பேச்சுவார்த்தை நடத்துங்க. உங்க கிரெடிட் கார்டு வட்டி இல்லனா பர்சனல் லோன் வட்டி ரொம்ப அதிகமா இருந்தா தயங்காம பேங்க்குக்கு கால் பண்ணி என்னால கட்ட முடியல, வட்டியை கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு கேட்டு பாருங்க. முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம். கடனை சீக்கிரம் முடிக்கணும்னா ஒரு வருமானம் பத்தாது. உங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தினமும் ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச திறமை என்ன? எழுதுவீங்களா? கான்டென்ட் ரைட்டிங், போட்டோ எடுப்பீங்களா? போட்டோகிராஃபி, ஒரு சின்ன கணக்கு பார்க்க தெரியுமா? Book keeping. இப்ப ஆன்லைன்ல ஃப்ரீலான்சிங் வேலைகள் நிறைய இருக்கு. இல்லனா பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் பார்ட் டைமா வேலைக்கு போங்க. யார் யார் பார்ட் டைம் ஜாபுக்கு போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த ரெண்டாவது வருமானம் முழுசும் நேரடியா கடனை அடைக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாம கடனை அடைக்கிற வழியை பார்த்துட்டோம். அடுத்து பணக்காரராகிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஏன்னா கடனை அடைக்கிறதுங்கிறது பாக்கெட்டை சுத்தம் பண்றது மட்டும்தான். பணக்காரராகிறதுங்கிறது மனச பக்குவப்படுத்துறது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல சில்லறைய பானையில போட்டு சேமிப்பாங்க. நாம அதையே டிஜிட்டலா பண்ண போறோம். உங்க சம்பளத்தை மூணா பிரிங்க. முதலாவது செலவுகளுக்கான கணக்கு. 60-70% சம்பளம். வீட்டு வாடகை, சாப்பாடு, பெட்ரோல், மின்சார பில்னு மாசம் தேவைப்படுற எல்லா செலவுகளும் இதுல தான் இருக்கணும். இதுக்கு மேல ஒரு ரூபா கூட இந்த மாசம் செலவு செய்யக்கூடாதுன்னு ஒரு லிமிட் போடுங்க. இரண்டாவது முதலீட்டு கணக்கு. 10-20% சம்பளம். இதுதான் உங்க பணக்காரராகும் அக்கவுண்ட். கடனை முழுசா முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சதவீதத்தை ஒருபோதும் குறைக்க கூடாது. மாதம் தவறாம இந்த பணத்தை நல்ல முதலீடுகள்ல, மியூச்சுவல் ஃபண்ட், தங்கம், நல்ல பங்குகள்ல போடணும். சேமிப்பது என்பது செலவு செய்தது போக மீதி பணத்தை வைப்பது அல்ல, முதலீடு செய்தது போக மீதி பணத்தை செலவு செய்வது. இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் பணக்காரராவீங்க. மூன்றாவது அவசர கால கணக்கு. 10-15% சம்பளம். ஒரு 6 மாசத்துக்கு தேவையான உங்க செலவு பணத்தை ஒரு தனி அக்கவுண்ட்ல வைங்க. வேலையை இழந்தாலோ இல்லனா ஒரு பெரிய மருத்துவ செலவு வந்தாலோ யார்கிட்டையும் கடன் கேட்காம இந்த காசு உங்களை காப்பாத்தும். இது ஒரு பாதுகாப்பு அரண். ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லட்டுமா? உங்க கையில சம்பளம் வந்த அடுத்த நிமிஷம் முதல்ல முதலீட்டுக்கான பணத்தை எடுத்து தனியா போட்டுடுங்க. வட்டி, தவணை இதெல்லாம் அதுக்கப்புறம்தான். இது ஒரு கட்டாய பழக்கமா மாறணும், ஒரு கட்டாய சேமிப்பு. நீங்க முதலீடு செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு கீழே உங்க பணம் வேலை பார்க்க ஆரம்பிக்கும். பணக்காரங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதில்ல, அவங்க பணத்தை கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வைக்கிறாங்க. இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் பணக்காரராவீங்க.
நண்பர்களே, நாம இப்போ கடனை அடைக்கிறதுல இருந்து பணக்காரராகிறது வரைக்கும் ஒரு எளிய திட்டத்தை பார்த்திருக்கோம். இது ஒரு பெரிய மேஜிக் இல்ல, இது ஒரு பழக்கம். கடன் பட்டியலை எழுதுங்க. உங்க கூடுதல் பணத்தை அதிக வட்டி இருக்கிற கடனுக்கு கட்டுங்க. இரண்டாவது வருமானத்தை உருவாக்க பாருங்க. வந்த சம்பளத்தை மூணா பிரிச்சு முதலீட்டு கணக்க தனியா வைங்க. அவசர கால நிதியை உருவாக்குங்க. இந்த மாற்றங்களை நீங்க உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தா வெறும் 6 மாசத்துல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நிம்மதியை உணர்வீங்க. ஒரு வருஷத்துல உங்க கடன் சுமை குறைஞ்சிருக்கும். 5 வருஷத்துல நீங்க நிஜமாவே ஒரு நிதி சுதந்திரமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருப்பீங்க. முடிவா ஒரே ஒரு விஷயம், நீங்க வேலைக்கு போறீங்களா இல்லனா உங்க பணம் உங்களுக்காக வேலை பார்க்குமா? இந்த முடிவை எடுங்க. இனிமேல் உங்க நாள் ஆரம்பிக்கிறது கடன்கிற வார்த்தையோட இருக்கக்கூடாது, அது சுதந்திரம்ங்கிற வார்த்தையோட இருக்கணும். இப்பவே தொடங்குங்க. உங்க வாழ்க்கைய மாத்த போறது வேற யாரும் இல்ல, நீங்க மட்டும்தான். இந்த யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி நம்ம kathai sollava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.